வணக்கம். இன்னைக்கு காலையில ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு வழிபாடு செய்ய ஐயா இளையராஜா போயிருக்காங்க. வழிபாடு பண்ண போனவங்க கருவறைக்குள்ள நுழைய முற்படலை. அவர் வந்து கருவறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய இடம் வந்து அர்த்த மண்டபம் அப்படிங்கிற இடம். அங்க நின்று ஆண்டாளை தரிசிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்றாரு. அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே இளையராஜாவோட வந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் வந்து, இதுக்குள்ள நீங்க வரக்கூடாது, இங்க ஜீயர்கள் தான் வரலாம், நீங்க அந்த பக்கம் வெளியேறி போய் அந்த பக்கம் நின்று வழிபாடு செய்யுங்க அப்படின்னு அவரை வெளியேற்றாரு. இதுதான் நாடு முழுக்க கொந்தளிப்பையும் நாடு முழுக்க வந்து ஒரு சர்ச்சையையும் ஒரு விவாத பொருளாகவும் ஆயிருக்கு. இதுல ஐயா இளையராஜா தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி எந்த இதுவும் அங்கே நிகழலை, தன்மானத்துக்கு சுயமரியாதைக்கு எந்த பங்கம் விளைவிக்கப்படலை, இதெல்லாம் வதந்தி அப்படின்னு ஐயா இளையராஜா தரப்புலன்னு சொல்லப்பட்டாலும் அவர் வெளியேற்றப்பட்டது அது அவமானம்தான், அவமரியாதை தான், அதை வந்து அவமதிப்பாக தான் கருத முடியும். இங்க ஜனாதிபதியாக ராம்நாத் கோவிந்த் இருந்தப்ப ஒரிசாவில் வந்து பூரி ஜெகநாதர் கோயிலில் வழிபாடு பண்ண போறப்ப அவருக்கு சிக்கல் இருந்துச்சு. அதே போல ஐயா இளையராஜாவும் இங்கே அவமதிக்கப்பட்டிருக்காரு. எல்லார்கிட்டையும் கோபம் ஏற்பட்டிருக்கு, எப்படி அவரை வந்து இவ்வாறு செய்யலாம் அப்படின்னு. ஐயா இளையராஜா வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு அடையாளம், ஒரு கலை அடையாளம், ஒரு இசை ஞானி, இசை மேதை, இசை இறைவன் அப்படின்னு சொன்னாலும் அவர் இன்னைக்கு பாஜகவோட மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கார். அப்படி இளையராஜா அவர்கள் வந்து, ஐயா இளையராஜா அவர்கள் வந்து இப்படி அவமரியாதைக்கு உள்ளாக்கப்பட்டது குறித்து பாஜக தரப்புலேருந்து ஏதாவது ஒரு கண்டனம், ஒரு வந்து ஒரு எதிர்ப்பு வந்துச்சான்னா எதுவுமே வரல. ஏன்னா தெரியும் அங்க எதுக்காக இளையராஜாவை வந்து வெளியேற்றுறாங்கன்னா, இதுக்கு பேர் தான் சனாதனம், இதுக்கு பேர் தான் தீண்டாமை கோட்பாடு, இதுக்கு பேர் தான் வர்ணாசிரம கோட்பாடுகளோட சாராம்சம் எல்லாமே இதுதான். அதனால அவங்க வந்து அமைதியா இருக்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும், ஏன்னு நமக்கு நல்லா தெரியும். இதுல வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து இந்த திராவிட கூட்டம் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இதுல பாதிக்கப்பட்டவர் ஐயா இளையராஜா. ஏன்னா அவர் தான் அவமரியாதை செய்யப்பட்டிருக்காரு, வெளியேற்றப்பட்டிருக்காரு. அப்ப அவருக்கு ஆதரவா பேசப்படணும். ஆனா இங்க பாதிக்கப்பட்ட ஐயா இளையராஜாவை நோக்கி இப்பயாவது இளையராஜா தெரிஞ்சுக்கட்டும், எது சனாதனம் தெரிஞ்சுக்கட்டும், பாஜகவோட மாநிலங்களவை உறுப்பினர் ஆகினார்ல, இப்பயாவது சனாதனத்தோட தீமையை தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இங்க யாரை மையப்படுத்தி தாக்குதல் தொடுக்கப்படணும், தாக்குதல்னா அரசியல் ரீதியான தாக்குதல் அப்படின்னா இங்க ஜீயர்களோட அந்த கொட்டத்தை இதுதான். ஆனா அவங்கள பேசாம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் வந்து ஐயா இளையராஜா வந்து அவமதிச்சிட்டாருங்கிறத வந்து முதன்மைப்படுத்தி பேசாம இங்க இளையராஜாவை இதை ஒரு சாக்கா வச்சு அவர் மேல வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் வெளிப்படுத்துறாங்க. இதில் நாம் எழுப்ப வேண்டிய அடிப்படையான கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் தான் இன்னைக்கு tamilnadu அரசோட முத்திரையா இருக்கு.
அது மட்டும் இல்லாம அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுங்கிறது அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்ல கருவறைக்குள்ள கூட அவங்க நுழையல, அர்த்த மண்டபத்துக்குள்ளதான் நுழைய முற்பட்டாங்க ஐயா இளையராஜா. அர்த்த மண்டபத்துக்குள்ள போறது வந்து தவறு இல்லை, அர்த்த மண்டபத்துல போய் வழிபாடு செய்யலாம்னு சமயபுரம் கோயில்ல வந்து அர்த்த மண்டபத்துல பக்தர்கள் நுழைவதற்கு உரிமை உண்டு அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த அடிப்படையில பாக்குறப்ப இந்த அர்த்த மண்டபத்துக்கும் போகலாம், நீதிமன்ற தீர்ப்பே இருக்கு. அப்ப நீதிமன்ற தீர்ப்பே இருக்கிறப்ப கூட அங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் வந்து ஐயா இளையராஜாவை வெளியேற்றிருக்காரு. இது எங்க நடக்குது? பெரியார் மண்ணில். இவங்க சொல்ற பெரியார் மண்ணில், இவங்க சொல்ற திராவிட மாடல் ஆட்சியில. அப்ப எவ்வளவு கொந்தளிப்பை திமுக அரசுக்கு ஏற்படுத்திருக்கணும். அப்ப திமுக அரசு என்ன சொல்லணும்? உடனடியாக அங்கிருந்த அதிகாரிகள் மீது, ஜீயர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தா குறைந்தபட்சமான நேர்மை இருக்கு, சமூக நீதி, சமத்துவம், இங்க வந்து சமதர்மம் என்று பேசுவதற்கான தார்மீகம் திமுக இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா திமுக இது குறித்து வாய் திறக்கல. அவங்க ஆட்சியில அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்ல ஐயா இளையராஜாவுக்கே இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்குது, ஒரு அநீதி நடக்குது. இந்த அநீதியை இதுவரைக்கும் திமுக அரசு கண்டிக்கவோ சாடவோ முன்வரல. அதே சமயத்துல அரசு தரப்புலேருந்து செல்லத்துரை அப்படிங்கிற ஒரு அதிகாரி விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த விளக்கத்தை பார்க்குறப்ப கேவலமா இருக்கு. அது ஒரு அதிகாரியோட விளக்கமா இல்லை வந்து இந்த வலதுசாரி கூட்டத்துல இருந்து யாராவது எழுதி கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. அவர் வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சாராம், ஜிஆர் சொன்னாராம் அந்த பக்கம் போங்கன்னு. உடனடியாக அதை ஒத்துக்கிட்டு இளையராஜாவே போயிட்டாரு. இளையராஜாவே போன பிறகு அங்க ஜிஆர் வந்து வழிபட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் படிக்கிறேன். ஸ்ரீ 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 3 ஸ்ரீ திரிசண்டி இன்னொரு ஸ்ரீ திரிசண்டி ஸ்ரீமன் நாராயண சின்ன ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் மட்டும் அந்த மண்டபத்தின் உள்ளே சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அவர் பேர் என்னவோ அதை சொன்னா போதுமானதானே ஒரு அதிகாரியோட அறிக்கையில. அதுல 4 ஸ்ரீ போட்டு சுவாமிகள் போட்டு என்னவோ போட்டு கிடக்குது. அப்ப அரசு தரப்புலேருந்து கொடுக்கப்படுற அறிக்கை இந்த கருமத்துல இருக்குது. இவங்க தான் போன வாரம் பேசினாங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்பாக வைக்கத்துல கோயிலுடைய போராட்டம் நடத்தி பெரியார் சமூக நீதி நிலைநாட்டினாரு. அந்த சமூக நீதி நிலைநாட்டின பெரியார் மண்ணில் நான் வர்றேன், நாங்க பெரியாரோட கொள்கையை வாரிசுகள் அப்படிலாம் முழங்கினாங்க. பெரியாரோட கொள்கையை வாரிசுகள் என்றால் இப்போ உங்க ஆட்சி காலத்துல உலக புகழ்பெற்ற எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய ஐயா இளையராஜா அவர்கள் அவமரியாதை செய்யப்படுறாங்க. கோயிலுக்குள்ள போக முடியாம, கோயிலுக்குள்ள அர்த்த மண்டபத்துக்குள்ள கூட போக முடியாம, கருவறைக்குள்ள கூட போக முயற்சி பண்ணல. அப்ப இது குறித்து திமுக அரசோட முன் நகர்வு நடவடிக்கை எவ்வாறு இருந்திருக்கணும்? கடுமையான கோபம் வந்திருக்கணும்ல, கொந்தளிப்பு வந்திருக்கணும்ல. யார் அந்த அதிகாரி, அவனை வந்து நடவடிக்கைக்கு உட்படுத்துங்க, ஜிஆர் மேல வழக்கு போடுங்க, தீண்டாமை அந்த வன்கொடுமை தடுத்துட்டுங்கள வழக்கு போடுங்க, வழக்கு போட்டு நீங்க கைது பண்ற அளவுக்கு கூட கொண்டு போங்க அப்படின்னு சொல்லலாம்ல.
ஏன் பண்ணல? ஏன் எந்தவித நகர்வும் இல்லாம அப்படி சத்தம் இல்லாம இருக்குது? இதுல ஐயா இளையராஜா அவர்களே வந்து அங்க ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு ஒரு பதிவை போட்டுவிட்ட பிறகு திமுகவுக்கு அப்பாடா தப்பிச்சிட்டோம், இனிமே யாரு கேட்டாலும் அவரே சொல்லிட்டாரு ஒன்றும் நடக்கலன்னு, அப்ப ஒண்ணும் இல்லை அப்படின்னு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மன ஓட்டம் தான் இருக்குது. இவங்க வந்து வைக்கத்துல கோயிலுடைய போராட்டம் நடத்தினா பேசுவாங்க, பல முறை சொல்லியாச்சு. இவங்க ஆட்சி காலத்துல விழுப்புரத்துல மேல்பாதிங்கிற கிராமத்துல திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள ஆதி தொல்குடி மக்கள் போக முடியல. ஒழுங்கான ஒரு வீரமுள்ள, மானமுள்ள, சூடு உள்ள, சொரணை உள்ள, முதுகெலும்புள்ள அரசாங்கமா இருந்திருந்தா அந்த ஆதி குடிகளை அந்த கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போயிருக்கணும். அங்க வந்து எந்த சமூகத்துக்கிடையே பிளவு இருக்கோ அங்க சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அதை செய்யாம ஆதி தொல்குடி மக்கள் போக முடியாதபடி கோயிலுக்கு பூட்டு போட்டது இந்த கேடுகட்ட திமுக அரசு. அங்க பூட்டை போட்டாங்க. அதே போல தமிழ்நாட்டோட பல இடங்கள்ல அங்க மேல்பாதி எப்படியா, அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியனூர் அப்படிங்கிற கிராமம், அங்க 70 ஆண்டுக்கு பிறகு இப்பதான் கோயிலுக்குள்ள மக்கள் போனாங்க. அப்படி போனதற்காக ஒரு சாரார், ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த கோயில் தீட்டு போட்டுச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு கோயில் கட்டுறாங்க. அதை வந்து அறநிலையத்துறை வேடிக்கை பார்க்குது, அரசு வேடிக்கை பார்க்குது. எப்படி அனுமதிக்க முடியும்? சேலம் தீவெட்டிப்பட்டியில வந்து கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறதுனால ஒரு கலையபுரம், ஒரு கலவர சூழல், அதை அரசு அப்படியே கிடப்புல போடுது. இங்க சிவகங்கை மாவட்டம் கண்டதேவிங்கிற கிராமத்துல வந்து பல ஆண்டுகள பிரச்சனை. கோயில் வந்து கோயில்ல தேர் வந்து எல்லா பணியும் முடிஞ்சு வீதியில் நிற்கிது தேர். மதுரை நீதிமன்ற நீதிபதி ஐயா புகழேந்தி கேட்குறாங்க, நீங்க வந்து தேரோட்டத்தை நடத்தி காட்டுறீங்களா, இல்ல தேரோட்டத்தை மத்திய ரிசர்வ் படை இறக்கி நான் நடத்தி காட்டட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த லட்சணத்திற்கு இந்த அரசு, இந்த லட்சணத்துல இவங்க ஜீயர் மீது ஒருபோதும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன். நாம கடைசியா பேசின காணொலி வந்து எப்படி ஜீயர்கள்ட்ட இவங்க வந்து மண்டிட்டாங்க அப்படின்னு பேசணும். மிக அண்மையில ஒரு செய்தி வெளில வந்துச்சு. Rangarajan Narasimhan ஒருத்தர், ஒரு வலதுசாரி, அவர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயரு, அப்புறம் ஆழ்வார் திருநகரி ஜீயரு, ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர், இந்த 3 ஜீயர்கிட்ட வந்து ஆசி வாங்கினார் udhayanidhi stalin. அதே போல அவங்களோட பாதத்துக்கு வந்து பூஜை பண்ணாரு, பாதத்தை கழுவி விட்டாரு அப்படின்னு காணொலி போட்டிருந்தார். அப்படி காணொலி போட்ட அந்த காணொலியில வந்து அங்க போயிட்டு வந்த ஒரு ஜீயரோட பேசின ஒளி நாடாவை அலைபேசி உரையாடலையும் வெளியிட்டார். அந்த அலைபேசி உரையாடலை வெளியிட்டாங்கிறதுனால அவர் தரப்புலேருந்து ஒரு வழக்கை போட்டு இப்ப அந்த Rangarajan Narasimhan தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அவரை உள்ள வச்சிங்க, அவதூறு பரப்புனா சொல்லி அந்த ஜீயர் குற்றச்சாட்டை வச்சதா சொல்றீங்க. அரசு தரப்பின் விளக்கம் என்ன?
udhayanidhi அந்த ஜீயர்களோட காலுக்கு பாத பூஜை பண்ணாரா இல்லையா? காலை கழுவுனாரா இல்லையா? இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? இந்த கேள்விக்கே பதில் சொல்லலையே. அப்ப ஜீயர்களோட காலை கழுவுற அளவுக்கு திமுக போயிடுச்சுன்னா இளையராஜா வெளில தள்ளுறப்ப அந்த ஜீயர்கள் மீது எப்படி கோபம் வரும்? நான் கடந்த காணொலியிலையும் பேசியிருந்தேன், இந்த காணொலியிலும் அந்த செய்தியை பதிவு பண்றேன். ஆண்டாள் குறித்து தினமணியில வந்து கற்றெழுதார் ஐயா வைரமுத்து. அதுல வந்து தவறா சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் கருத்தை திரிச்சு, அந்த கருத்தை திரிச்சு என்ன பண்றாங்க, அன்னைக்கு வந்து வைரமுத்து மீது மிகப்பெரிய தாக்குதல் ஒடுக்கப்படுது. அதாவது ஆபாச தாக்குதல், தனிநபர் தாக்குதல், கடுமையா அவருக்கு தான் tamilnadu முழுக்க கலைபுரம் பண்றாங்க. அந்த சூழல்ல இதே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் சடகோப ராமானுஜர்னு ஒருத்தர், அவர் வந்து அங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உண்ணாவிரதம் இருக்காரு. வைரமுத்து வந்து மண்டிட்டு மன்னிப்பு கேட்கணும் ஆண்டாள் சன்னதியில, அப்படி மன்னிப்பு கேட்கலன்னா நான் உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்கார் தொடர்ச்சியா. அப்படி உண்ணாவிரதம் இருக்கிற வேலையில அவர் இதையும் சொல்றாரு, நாங்க வந்து சோடா பாட்டில் எங்களுக்கு வீச தெரியும்லாம் பேசுறாரு. ரொம்ப சர்ச்சையை ஏற்படுத்துச்சு, எப்படி இப்படிலாம் பேசலாம், ஒரு வந்து ஒரு துறவி போல வாழ வேண்டியவர் வந்து சோடா பாட்டில் வீசலாமா, வீசுறேன்னு பேசலாமா அப்படிலாம் கேள்வி வந்துச்சு. அந்த சமயத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர்கிட்ட போய் உங்க உண்ணாவிரத்தை நிறுத்திக்கிங்க சாமி, உடம்பு நோகுது, உடம்பு என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி மன்றாடி உண்ணாவிரத்தை நிறுத்த கோரியவர் துர்கா ஸ்டாலின், அம்மையார் துர்கா ஸ்டாலின். அந்த செய்தியை சொல்லி வைரமுத்து இது போன்ற விபரீத ஆய்வுகள், ஆய்வு செய்வதுதான் பகுத்தறிவோட அடிப்படை அடிநாதமே. வைரமுத்து இது போன்ற விபரீத ஆய்வுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஜீயருக்கு ஆதரவாக என்று வைரமுத்துவை எச்சரித்தவர் திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகன், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஜெகத் ரட்சகன். இது நடந்துச்சு. இது மட்டும் இல்லாம முன்பே சொன்னது போல மன்னார்குடி ஜீயர் வந்து ஒரு அமைச்சர் கூட சாலை நடமாட முடியாதுன்னு எச்சரிக்கை விடுத்த பிறகு அவர் மேல சட்ட நடவடிக்கை பாஞ்சிருக்கணும், வழக்கு பாஞ்சிருக்கணும். கைது பண்றாங்களா இல்லைங்கிறது அடுத்தது. ஏன்னா 6 ஆண்டுக்கு குறைவான தண்டனை பெறக்கூடிய வகையில பிரிவுகளின் கீழே வழக்கு போட்டா கைது தேவையில்லை அப்படின்னு உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் இருக்கு. அப்ப குறைந்தபட்சமா வழக்காவது போட்டிருக்கணும், சட்டபூர்வமான அணுகுமுறை இருந்திருக்கணும். எதுவுமே இல்லை. மாறாக பட்டண பிரவேசம் நடத்த அனுமதி வழங்கப்பட்டு அதே ஜீயரை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு சேகர்பாபு சொல்றாரு, ஒரு அமைச்சர் கூட சாலை நடமாட முடியாதுன்னு அவர் விடுத்த அச்சுறுத்தலையும் மிரட்டலையும் கருத்துரிமைங்கிறார். யாரு? சேகர்பாபு. அப்ப மன்னார்குடி ஜீயர், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் இவங்கிட்ட எல்லாம் மண்டியிட்டது திமுக. இன்னைக்கு பாத பூஜை வரைக்கும் பண்ணுது. அந்த திமுக இளையராஜாவை அவமதிச்சதுக்கு எப்படி வந்து சட்டபூர்வமான அணுகுமுறையை நடவடிக்கை மேற்கொள்ளுங்கிறதா அடிப்படையான கேள்வி. அதனால பாஜக எப்படி அமைதியாக இருக்கிறதோ அதே போல திமுக அமைதியாக இருக்கிறது. இந்த சமயத்துல இந்த பெரியாரியவாதிகள் இந்த பெரியாரியவாதிகள் வந்து இதைத்தான் அன்னைக்கே நடந்துச்சு, நந்தனுக்கு நடந்துச்சுங்கிறாங்க. நந்தனுக்கு நடந்தப்ப வந்து இவங்க அதிகாரத்தில் இல்லை, திராவிடர்கள் அதிகாரத்தில் இல்லை. ஆனா இளையராஜாவுக்கு நடக்கிறப்ப திராவிடர்கள் அதிகாரத்தில் இருக்காங்க. இவங்க இந்த சமயத்துல பெரியார் தேவை, பெரியார் தேவை எதுக்குங்கிறத இந்த சம்பவம் காட்டுங்கிறாங்க. பெரியார் வெளியில ஆட்சி நடத்தணும்னு திமுக சொல்லுது. அப்ப பெரியார் வெளியில ஆட்சி நடத்துறீங்கன்னா அப்ப அந்த ஜியர் மேல நடவடிக்கை எடுத்து ஐயா வைரமுத்தவர்களை அதே அர்த்த மண்டபத்துக்குள்ள அழைச்சிட்டு போய் அங்க வழிபாடு செய்ய வழிவகுத்திருக்கணும். ஆனா அதை ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த ஜீயர்களை வந்து எதிர்த்து சண்டை போடணும்னா அரசியல் சண்டை தான். அதுக்கு வந்து தெம்பு, திராணி, முதுகெலும்பு, வீரம், ஆண்மை எல்லாம் தேவைப்படுது. அது எங்க நம்ம முதலமைச்சர் இருக்கு?